அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ, நீங்கள் நினைச்சது நிறைவேறணும், கேட்ட வரம் உடனே கிடைக்கணும் அப்படின்னா முருகனிடம் இந்த விரதம் மேற்கொண்டு பாருங்க, கட்டாயமான ஒரு அதிசயம் நடக்கும். அது என்ன விரதம், எப்படி இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அனைத்து தெய்வங்களும் ஒன்றான வடிவம் முருகப்பெருமான் என புராணங்கள் சொல்கின்றன. திருமணம், நோய், குழந்தை, பகை, கடன், வேலை என வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளையும் கஷ்டமாக இருந்தாலும் கந்த கடவுளை நம்பி வழிபட்டால் எந்த வினையும் இனி வருகின்ற கொடிய வினைகளும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும் அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழ்ல கூறியிருக்காரு. தகப்பன் சுவாமி என பெற்ற முருகப்பெருமான் நமக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து காப்பார் அப்படின்றது நம்ம பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. நம்பினார் கெடுவதில்லை என்பது போல முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றி விரதம் இருந்து வழிபட்டால் நம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாலும் முருகன் நிச்சயம் தருவார் அப்படின்னு ஆன்றோர்களும் பக்தர்களும் பலர் உறுதியாக சொல்கிறார்கள். ஆனால் இந்த விரதம் மிகவும் கடுமையானது, அனைவராலும் தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னுடைய அருளுக்கு நீங்கள் தகுதியானவரா என்பதை பரிசோதிக்க முருகப்பெருமான் பல சோதனைகளையும் இந்த விரதத்தின் போது தருவார். இந்த சோதனைகளை செல்பவர்கள் மட்டுமே முருகனின் முழு அருளையும் பெற்று அவர்கள் வேண்டிய வரத்தை அருளுவார் அப்படின்னு சொல்றாங்க. முருகனுடைய விரதம் அப்படின்னு நம்ம பொதுவாக பார்க்கும் பொழுது, அதாவது தமிழ் கடவுளா முருகப்பெருமானுக்கு 3 விரதங்கள் முக்கியமாக கருதப்படுகிறது. சஷ்டி திதியில் இருக்கக்கூடிய சஷ்டி விரதம், அப்புறம் விசாகம், கிருத்திகை, பூரம் நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திர விரதம், இதை தவிர்த்து கிழமையாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை விரதம், இது எல்லாமே முருகருக்குரிய விரதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவற்றில் பிரச்சனைகள் தீரணும், நோய்கள் தீரணும் அப்படின்றவங்க தேய்பிறை சஷ்டியையும், வாழ்க்கை முன்னேற்றம் வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்றவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்றவங்க வளர்பிறை சஷ்டியிலுமே விரதம் இருப்பாங்க. முருகனுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்த சஷ்டி விரதம். இது 7 நாட்கள் கடுமையான விரதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதை விட இன்னும் கடுமையான விரதத்தை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இது தவிர முருகனிடம் கேட்ட வரம் கிடைக்க வேண்டும் என்கிறவர்கள் இருக்கும் விரதம் ஒன்றும் உள்ளது. அதாவது என்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் எடுத்துட்டேன், எவ்வளோ போராடிட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இனி என்னால் எதுவுமே செய்ய முடியலை, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, என்ன செய்யறதுனே புரியலை, நான் நினைக்கும் அல்லது வேண்டும் விஷயத்தை எனக்கு நடத்தி கொடு முருகா அப்படின்னு முருகனின் பாதங்களை கெட்டியாக நம்ம பிடிச்சிக்கிட்டு வைராகியமாக இந்த விரதத்தை நம்ம இருந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா கட்டாயமாக அந்த முருகன் நிச்சயமாக நம்ம கேட்கக்கூடிய வரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படின்றது ஒரு அபரீதமான நம்பிக்கைன்னே நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விரதத்தை அவ்வளவு எளிமையாக இருக்கவும் முடியாது. ஏன்னா இது கந்த சஷ்டி விரதத்தை விட இன்னும் கொஞ்சம் கடுமையானது. அதை தவிர்த்து இந்த விரதம் இருக்கும்போது பல விதமான சோதனைகள் வந்து உங்களுக்கு கடவுள் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அதை வந்து நமக்கு சோதனை வந்துடுச்சு அப்படின்ட்டு நம்ம பாதியிலே வந்து கைவிடவும் கூடாது. அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா முருகர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் அதை தாண்டி நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா வேற எதுவுமே கிடையாதுங்க. சரி, ஓகே, இப்போ அந்த விரதத்தை எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 48 நாள் இருக்கக்கூடிய முருகருடைய விரதம் அப்படின்னே சொல்லுவாங்க. பொதுவாக சபரிமலை ஐயப்பன் ஐயாவுக்கு தான் இந்த 48 நாட்கள் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது தான் இந்த 48 நாள் விரதம். அனைத்து கிரகங்களும், அனைத்து நட்சத்திரங்களும், அனைத்து ராசிகளும் முருகப்பெருமானுக்குள் அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக மட்டுமல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் 48 நாட்கள் விரதம் இருப்பது மிகப்பெரிய பலன்களை வந்து தரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து நம்ம 48 நாட்கள் நாம் விடாமல் செய்து வந்தால் நம்முடைய உடலும் மனமும் அதற்கு பழகிவிடும் என்பார்கள். இதனால உடல் மற்றும் மனம் ஆரோக்கியம் பெற்று வாழ்க்கை சீராகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த விரதத்தினுடைய ப்ரொசீஜர், அதாவது இந்த கடைபிடிக்கப்பட வேண்டிய சில விஷயங்கள் எப்படி இருக்கணும், இது எல்லா டீட்டெயில்ஸுமே இப்போ நம்ம பார்க்கலாம். முருகனுக்கான 48 நாள் விரதம் துவங்கும் பொழுது ஏதாவது ஒரு வளர்ப்பிறை சஷ்டி, வளர்ப்பிறை கிருத்திகை, வளர்ப்பிறை விசாக நட்சத்திரம் ஆகியவற்றில் நம்ம தொடங்குறது ரொம்பவே சிறப்பானது. தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு திருநீறு அணிந்து வீட்டின் பூஜை அறையில் ஆறுமுகனுக்கு 2 நெய் விளக்கு இல்லைன்னா 6 நெய் விளக்கு, உங்களுடைய சக்திக்கு ஏற்ப ஒரு நெய் விளக்கு கூட நம்ம போடலாம். நெய் இல்லை அப்படின்றவங்க நல்லெண்ணெய் தீபமும் வந்து செய்யலாம். ஸோ உங்களுடைய வசதிக்கு ஏற்ப விளக்கு ஏற்றி சிவப்பு நிற மலர்கள் சாத்தி வழிபடணும். சிவப்பு நிற மலர்கள் இல்லை அப்படின்றவங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு எந்த மலர் கிடைக்குதோ, அதாவது வாசனை உள்ள மலர்கள் எது வேணாலும் இருக்கலாம். சிவப்பு நிற மலர் அப்படின்றது கொஞ்சம் ஸ்பெஷலானது. ஸோ உங்ககிட்ட எது முடியுமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெய்வேத்தியம் அப்படின்றது ஏதாவது ஒரு பழம், இனிப்பு, கற்கண்டு, இல்லைன்னா நட்ஸு, டேட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. இல்லை உங்களால் அந்த டைமில் காலையிலே எழுந்து உங்களால் வந்து சக்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் செஞ்சுமே வைக்கலாம். முடியாதவங்க இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வைக்கலாம். இதுதான் வைக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் வந்து நமக்கு வந்து கிடையாது. ஸோ நம்மளுடைய சக்திக்கும் நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ப மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து முருகனிடம் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவும் அன்பாகவும் இருந்தால் மட்டுமே போதும். உண்மையான பக்தியும் அன்பானதுமே நம்ம இருந்தால் போதும். ஸோ இது இந்த இந்த இதெல்லாம் வச்சாதான் அவர் வந்து நம்ம பார்ப்பாரு, அவர் வந்து நம்மளை வந்து அருள் பாலிப்பார் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் கவனமாக வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் விரதம் இருக்கீங்க, அந்த விரதத்துக்கும் முருகனுக்கும் உண்மையாக நடந்துக்கோங்க. இதுதான் நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி பக்தியாகவும் இருங்க. இந்த பக்தி இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து முருகா முருகா முருகான்ட்டு போயிடவே கூடாது. ஸோ அளவுக்கு மீறிய பக்தியும் ஆபத்து தான். அதுவுமே மனசில் வந்து வச்சுக்கிட்டு இருங்க. தினமும் காலையில் கண்டிப்பாக நம்ம கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். சஷ்டி கவசம் அப்படின்றது எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முக்கியமான கவசம்ங்க. அதனால் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வாய் விட்டு சஷ்டி கவசம் படிங்க. புக்கு இல்லையா, இப்போ மொபைலில் நிறைய வந்து பிடிஎஃப் வந்து இருக்குது, பிடிஎஃப் வச்சு பாருங்க, படிங்க. அதுவுமே வந்து எனக்கு படிக்க தெரியல, எனக்கு உச்சரிக்க வந்து தெரியல அப்படின்னா டிவியில் காலங்காத்தால வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து பாட்டு தான் போடுவா. ஸோ அதை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் அது கூடவே பாடிட்டு வாங்க. இல்லைனா யூடியூப்பை கனெக்ட் பண்ணி போடுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வழிகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ எந்தெந்த வழியில் முடியுமோ அந்தந்த வழியில் நீங்கள் கட்டாயமாக கந்த சஷ்டி கவசம் படித்தாக வேண்டும். படிக்க தெரியாதவர்கள் காது வழியாக, அதாவது செவி வழியாகவாது அந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம கேட்க வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, அதாவது இந்த 48 நாட்கள் விரதத்தை நீங்கள் என்ன பிரச்சனை தீரணும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே இருக்கீங்களோ அதற்குரிய திருப்புகழ் வந்து இருக்குங்க. அந்த திருப்புகழ் பாடலை தினமும் விடாமல் நம்ம படிச்சுட்டே வர வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படிக்க முடியல, படிக்க தெரியல, எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து டிவியில், மொபைலில் மாரி ஃபோனில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. எழுத படிக்க தெரியாத இந்த மாதிரி யார்கிட்டயாச்சும் சொல்லி இந்த பாட்டை வந்து எனக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணலாம். ஸோ உங்களுக்கு யூடியூப்லேயும் சரி, மற்ற வெப்சைட்லேயும் சரி நிறைய இடத்துல வந்து திருப்புகழ் வந்து நமக்கு போட்டுட்டு தான் இருக்காங்க. அந்தந்த பிரச்சனைக்குரிய திருப்புகழுமே வந்து இருக்குது. அது எல்லாமே நான் இந்த வீடியோவிலே சொன்ன இன்னொருமே வந்து ரொம்பவே வந்து லென்த்தாக போயிடும். ஸோ அதை வந்து நான் தனி வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். உங்கள் எல்லாருக்குமே வந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்குரிய திருப்புகழ்னு சொல்லுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தையின்மை அப்படின்னா குழந்தையின்மைக்கான திருப்புகழ், வேலை கிடைக்கும்னா அதுக்கான திருப்புகழ், நம்மளுடைய மனசு நிம்மதியாக இருக்கணும், மனம் வந்து அலைச்சல் இருக்குது அப்படின்னா அதற்குரிய திருப்புகழ், மன நிம்மதி கிடைக்கணும், தெளிவு கிடைக்கணும், தொழில் வந்து வளர்ச்சி அடையணும், படிப்பு நல்லபடியாக வரணும், அதற்குரிய திருப்புகழ் எல்லாமே வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக அதற்கான ஒரு ஷார்ட்ஸாக வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து எடுத்து போடுறேன். விரதம் இருக்கும் முறை அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாம். தினமும் ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவை வந்து எடுத்துக்கொள்ளாமல், அதாவது ஒரு பொழுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த டைமில் வேணால் உங்களால் முடிஞ்சதுன்னா பால், பழம் அந்த மாதிரி சாப்பிட்டு கூட நீங்கள் வந்து விரதம் வந்து இருக்கலாம். ஸோ 48 நாளும் நம்ம இதை கண்டினியூ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதனால் முடியாதவங்க முடிஞ்சதுன்னா கண்டினியூ பண்ணுங்க ஒரு பொழுது அந்த மாதிரி. முடியாதவங்க இந்த மாதிரி பால் பழம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு விரதம் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். மற்ற வேளையில் வந்து நீங்கள் வந்து உணவு வந்து எடுத்துக்கலாம். ஆனால் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா சைவ உணவாக தான் வந்து இருக்கணும். அது வந்து நீங்கள் விரதம் வந்து சாப்பிட்டு இருக்கீங்க, சாப்பிடாம இருக்கீங்க, பழம் விரதம் இருக்கீங்க, பால் விரதம் இருக்கீங்க, இல்லை 48 நாளும் ஒரு பொழுது இருக்கீங்கன்னா அதை பற்றி வந்து பரவாயில்ல. ஆனால் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா சைவ உணவாக தான் இருக்கணும். அசைவம் வந்து நீங்கள் சாப்பிடவே கூடாது. அந்த 48 நாட்களுக்குமே முருகருக்கு நீங்கள் சைவ உணவு சாப்பிட்டு வர்றது தான் ரொம்பவே நல்லது. வீட்டில் வந்து இப்போ வந்து நான் வந்து விரதம் இருக்க ரெடியாக இருக்கேன், நான் வந்து சைவம் தான் வந்து இருப்பேன். ஆனால் வீட்டில் வந்து இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, அசைவம் தான் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம். அது வந்து தப்பு வந்து கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மாமனார், மாமியார், பிள்ளைங்களுக்கு இல்லைன்னா உங்கள் கணவருக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அசைவ உணவு சமைச்சு கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் மட்டும் அசைவம் வந்து சாப்பிட வேண்டாம். அதன் பிறகு மறுநாள் வந்து இப்போ இன்றைக்கி நீங்கள் சமைச்சிட்டிங்கன்னா மறுநாள் வந்து நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வீட்டை வந்து நீங்கள் சுத்தப்படுத்திட்டு நீங்கள் வந்து பூஜையை வந்து நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண்கள் வந்து மாதவிடாய் நேரத்தில் இந்த பீரியட்ஸ் டைமில் வந்து விரதம் வந்து இருக்காதீங்க. உங்களுக்கு 3 நாள் கணக்கு, 5 நாள் கணக்கு, 7 நாள் கணக்கு அப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனை நாளாக இருந்தாலும் பரவாயில்ல. சில பேருக்கு ரொம்ப நாளும் வந்து இருக்கும். ஸோ அந்த முடிகிற வரைக்குமே, அது எதுவுமே படாத வரைக்குமே நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் இருந்துக்கோங்க. விரதம் வந்து நம்ம இருக்க வேண்டாம். மற்றபடி வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் முருகரை நினச்சிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பாடல்கள் பாடலாம், படிக்கலாம், கேட்கலாம், இது எல்லாமே பண்ணலாம். விரதம் மட்டும் இருக்கிறத தவிர்த்துடுங்க. உங்கள் உடம்புக்கு நீங்களுமே ரெஸ்ட்டு வந்து கொடுங்க. இந்த பீரியட்ஸ் முடிஞ்சு வரக்கூடிய அடுத்த நாள்லேருந்து நீங்கள் அந்த டே வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இன்றைக்கி 20 நாள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. 20 நாளும் வந்து உங்களுக்கு அந்த 48 நாள் விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. 21வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ஆகிடுச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 3 டேஸ் கணக்குன்னா 21, 22, 23 அதை விட்டுருங்க. 24வது நாள் வருது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் 21வது நாளாக வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் 40 டேஸ் வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம லேடிஸ் அப்படின்றதுனால கட்டாயமாக 48 டேஸும் வந்து அந்த மாதிரி இருக்க முடியாது. இது வந்து ஒரு இயற்கை உபாதை தான். ஸோ அதனால் வந்து நம்ம இதை தவிர்க்க முடியாது, இது நடக்க தான் செய்யும். பெண்களுக்கு வந்து இது வந்து விதிவிலக்கு வந்து இருக்குது. அதனால் யாரும் இதை கொண்டு வந்து அச்சப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், எதுனா வந்து தீட்டு எதுமா ஆகிடும் அப்படின்ட்டு எதுவுமே வந்து நினைக்கவே வேண்டாம். நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நீங்கள் அதை கணக்கெடுத்துட்டு விரதத்தை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மறுபடியும் முதல்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ அதே மாதிரி குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த 48 நாட்களும் கண்டிப்பாக தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. ஏன்னா மற்ற விரதம் இருக்கிறவங்க வேணால், அதாவது குழந்தைக்காக தவிர்த்து இப்போ வந்து தொழில் வளர்ச்சி அடையணும், வேலை வந்து கிடைக்கணும், குடும்ப ஒற்றுமை பெறணும், பணவரவு இருக்கணும், சொந்த வீடு, நிலம், கார் வாங்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட வேண்டுதல் வச்சு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த 48 நாட்களில் தாம்பத்தியத்தில் வந்து ஈடுபடலாம். ஆனால் குழந்தைக்காக வேண்டி இருக்கிறவங்க மட்டும் 48 நாட்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. ஏன்னா முருகர் அருளோடு கூடிய ஒரு குழந்தை பிறப்பதற்காக உங்களின் மனமும் உடம்பும் தயாராகுவது தான் இந்த 48 நாள் விரதம். ஸோ அவங்க மட்டும் இந்த நான் சொன்ன மாதிரி தாம்பத்தியம் வந்து தவிர்க்கிறது நல்லது. ஸோ குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க இந்த 48 நாட்களில் தாம்பத்தியம் இல்லாமல் இருக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த விரதம் வந்து கட்டாயமாக தேவையான விரதம். ஸோ வியூவர்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். பட் ஆனால் ரொம்பவே பயனுள்ள வீடியோ இது. கட்டாயமாக எவ்வளோ பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த விரதத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவு நீங்கள் இருக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக முருகனுடைய அருள் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு பல கஷ்டங்கள் வந்து இருக்க தான் செய்யும். பட் அது எல்லாமே நமக்கு க்யூர் ஆகணும், நமக்கு நல்ல வாழ்க்கை அமையணுன்ட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் வந்து இருக்கும். அதுக்காக வேண்டி நல்லபடியாக நீங்கள் இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், இன்னும் டீட்டெயில்ஸாக வேணும், இல்லை டவுட்ஸ் எதனா இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.